ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
நீ ஏன் ரமா நின்றுட்டே இருக்கா? உட்காரு.
ஐயா இருக்கட்டும் தே, நீங்க சாப்பிடுங்க.
ஆ, மருமவ எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா?
நல்லா இருக்கா சம்மந்தி. அதான் எல்லாம் டூர் போனாவளா, இன்னும் ரெண்டு நாள் ஆகும் வரதுக்கு.
அப்படியா? சரி சரி, வரட்டும் வரட்டும்.
சாப்பிடுங்க.
சாப்பிடியே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
அங்க எல்லாரும் சாப்பிட்டாச்சு சம்மந்தி.
ஆ சரி சரி. இங்கே எங்கள் அண்ணனை காணா?
அவர் ரூம்ல தான் படுத்திருந்தாரு.
அப்படியா? சரி சரி. உங்கள் வீட்டுக்காரவியே நல்லா இருக்காவளா?
ஆ நல்லா இருக்காரு நல்லா இருக்காரு.
ஆ ஆட்டும்.
எத்தே
ஆ சொல்லுமா.
மொவேனை பாருங்க தே, இன்னும் வந்து பார்க்கல. என்ன
கொஞ்சம் வேலையாக இருப்பாம்மா.
என்னதான் அப்படி வேலையோ தெரிலமா எனக்கும். ஏ ராமா இருங்கம்மா, எங்க அத்தெல்லாம் அது எதுவும் நினச்சிக்கிற மாட்டாவ.
நானே சொல்லி சத்தம் போட்டமாக்கா, அந்த பிள்ளை கூட ரெண்டு நாளாவது இருந்துட்டு வாடான்னு. அவன் தான் இனி டெலிவரி ஆச்சுன்னா பத்து நாள் இருக்கணும்ல, அதனால தான் இருந்து பார்த்துக்கிறேன் மாப்ப அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். நீ எதுவும் நினச்சிக்கிறாத மக்கா.
ஆ சரி தே, மூணு தடவை கேட்டுட்டே இருந்தா அதான்
நினைக்கிறது சரிதானே. இந்த மாதிரி சமயத்தில் எல்லாம் புருஷனை தான் தேடுவாவ.
ஆமா, எத்தனை பேர் சுத்தி இருந்து பார்த்துட்டாலும் தேடுறது என்னமோ அவியில தான். இன்னும் ஒரு மாதிரி வலிக்குது அம்மா. என்னமாக்கா? இல்ல, என்ன செய்யுது அம்மா? விறுவிறுன்னு வ- வயிறு வலிக்குதுமா. ஏன் வலி வந்துடுச்சா இருக்கு பிள்ளைக்கு? ஏ, வலியா? இன்னும் மூணு நாள் இருக்குலா?
என்னம்மா செய்வு? எப்படி வலிக்குது?
அத்தை விறுவிறுன்னு பிடிக்குது.
அப்போ வலிதான் வந்துட்டோ?
சரி ஏதாவது வச்சு கொடுப்போமா?
இல்லை இல்லை, பிள்ளை வலி மாதிரி தான் தெரியுது.
ஐயோ என்ன மாதிரி நீ சொல்றியா?
ஆமாம் ஆமாம்.
இல்ல, எப்படி ஒரே தான் வலிக்குதா? அம்மா விட்டு விட்டு வலிக்குதும்மா.
நீ ஆஸ்பத்திரி கிளம்பிடுவோம்.
ஏ அப்படியா? ஏ ஆமா, அத்தனை கூப்பிடு. என்ன போய் அவரை கூப்பிட்டு வரேன். அம்மா இருங்கம்மா. இல்லை இருமக்கா, நான் போய் அப்பா கூப்பிட்டு வரேன், ஆஸ்பத்திரிக்கு போவோம். இம்மா ஒரு மாதிரி வலிக்குதும்மா, எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. மக்களே அப்படியே ஒரு நிமிஷம் நடந்து கொடு.
அம்மா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நடந்து கொடு, இப்படி விறு விறுன்னு பிடிக்காம இருக்கும்.
மக்களே அத்தை சொல்றாவல அது மாதிரி செய்யுமா, நான் போய் அப்பா கூப்பிட்டு வந்துடுறேன். இந்த ஒரு அரை மணி நேரத்தில் ஆஸ்பத்திரிக்கு போயிடலாம். ஆ சரிம்மா. மக்களே வா, டேய் என் கூட கொஞ்சம் கொஞ்சம் நடந்து கொடுமா. சரிம்மா என்னால் முடியல, நான் அப்படியே நிற்கிறேன்.
மக்களே அதெல்லாம் எதுவும் செய்யாதுமா, இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப வந்துட்டு போட்டு இது பண்ணாத, மூணே வழி தான் வரும். அப்படியே பிள்ளை பிறந்துருமாக்கா.
ஆ சரித்த.
கொஞ்சம் தாங்கிக்கம்மா என்ன,
ஆ
கிளே
அப்பா.
கிளே பெயின் வந்துருச்சோ?
ஆமாப்பா.
வாமாக்கா, இந்த அப்பா போய் கார் எடுக்கிறேன், வந்து வந்துருவியாமா?
ஆ வரேன்ப்பா.
வாமா வா.
ஆ, ஆட்டோ போமா. ஆ போலாமா.
பார்த்து பொறுமையாக போமாக்கா.
ஆ சரித்த. மெல்ல கார்ல உட்கார சொல்லுக்க. ஆ, ஆட்டோ ஆட்டோ.
எனக்கு ஒரு ஃபோனை பண்ணி சொல்லிடுவோம்.
ஹலோ,
சொல்லுங்கம்மா.
இங்கேயா இருக்க?
ஆஃபீஸில் தாம்மா. உங்கள் மருமவளை பார்த்தீங்களா?
பார்த்தேன் மக்கா, வலி வந்துருச்சு மக்கா ரமாவுக்கு.
அம்மா என்னம்மா சொல்கிறீங்க, டெலிவரி பையனா?
ஆமால,
அம்மா இப்போ எங்கே இருக்கீங்க?
இப்போதான் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகிறோம்.
ஏம்மா
அதராதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நான் ஆஸ்பத்திரிக்கு வரேம்மா. எந்த ஹாஸ்பிட்டலு? அங்கே ஏற்கனவே இங்கே அபியில் தான் பார்த்துட்டு இருக்கோம், அங்கேயா?
ஆமாம் ஆமாம், அபி ஹாஸ்பிட்டல் தான்.
சரிம்மா நான் வந்துடுறேன்.
ஆமாக்கா, எல்லாம் வெளியே போயிட்டாவே. நான் இந்த வீட்டை பூட்டிட்டு நானும் போக போகிறேன்.
ஆ சரிம்மா.
என் மருமவளுக்கு சுகமாக பிள்ளை பிறந்துடணும் கடவுளே.
பாட்டி அழகா கட்டிட்டீங்க பாட்டி நீங்க. சின்ன வயசுல இருந்து கட்டி பழகுனது இல்ல மக்கா.
ஆ, அதான் அழகு போல கட்டிருக்கீங்களே.
நீ இதெல்லாம் கட்டி பழகு.
போங்க பாட்டி, எனக்கு தான் கட்டி தரதுக்கு நீங்கள் இருக்கீங்களா?
என் கூட இருக்கிற வரையும் நான் உனக்கு பூ கட்டி தருவேன். கல்யாணம் ஆகி போயிட்டா அப்ப என் மாமியார் கட்டி தருவாங்க. நினைச்சுக்கிட்டு இரு, இப்பதான் பொழப்ப கெடுக்குமா. ஆ பாட்டி, என் மாமியார் என்ன அவ்வளோ டெரரோ? அப்படி இல்லை மக்கா, யாரையுமே சொல்ல முடியாதுல்ல. எல்லா வேலையும் நீயே கத்துக்க, எந்த வேலையும் தெரியலன்னு சொல்லி சொல்லக்கூடாது என்ன? ஆ சரிங்க பாட்டி. திரும்ப மக்கா இந்த பூவை வச்சுடுறேன். ஆ ஆ வலிக்குது. இன்னும் அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ வச்சாச்சு. ஆ இப்போ எவ்வளோ அழகா இருக்கு. ஆமாக்கா சிரிக்கிற?
ஆமாடியா இருக்கு பாட்டி. போனி டெயில் போட்டு யாராவது இப்படி பூவை வைப்பாளா?
சரி வீடு, வீட்டுக்குள்ள தானே இருக்கா. கல்யாணம் ஆக போற பிள்ளை நீ அடிக்கடி பூவெல்லாம் இப்படி வைக்கணும். ஆ ஆ
ஆனால் நல்லா தான் இருக்கு பாட்டி, எனக்கு எனக்கு பிடிச்சிருக்கு.
பொம்பளை பிள்ளைகளுக்கு பூ பிடிக்காம இருக்குமா?
அது வேணா உண்மைதான். ஆனா, முன்னெல்லாம் எனக்கு பிடிக்காதுல.
அது அப்படிதான், ஒரு சில பிள்ளைகள் இப்படிதான் ஸ்கூலுக்கு காலேஜுக்கெல்லாம் வச்சுட்டு போறது ஒரு மாதிரி பட்டுட்டு பூ வந்துட்டு வைக்காதுங்க. இந்த மாதிரி கல்யாணம் ஆக போற சமயத்துல தான் பூ மேல அவ்வளோ ஆசைப்படுவாங்க.
ஓ அப்படியா இருக்குமோ?
ஆமா ஆமா. ஆ சரி பாட்டி. சரி மக்கா, எப்படி இருக்காவலாம்?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க பாட்டி.
பொங்க முடிஞ்சோடனே பத்திரிக்கை அடிக்க கொடுக்கணுமாக்கா?
ஆமா பாட்டி, எல்லாம் சொல்லியாச்சுல.
பத்திரிக்கை அடிச்சு முடிச்சுட்டு நீ அடுத்தடுத்து வேலை பார்க்கணும்ல கல்யாணத்துக்கு.
ஆமா பாட்டி. அத்தை எப்படி பாட்டி இன்னும் என் மேலே கோவமா தான் இருக்கவளா?
இல்லாம இருக்காது மக்கா. அத்தை எதனா பேசினாலும் மனசுல எடுத்துக்காதுன்னு. சின்ன வயசுல இருந்து தூக்கி வளர்த்த பிள்ளை அவ கொஞ்சம் ஆசை வச்சுட்டா.
ஆ எனக்கு புரியுது பாட்டி.
புரியுது பாட்டின்னு இழுக்கா. அத்தை மேல கோவமா இருக்கியோ?
சாச்சா இல்லை பாட்டி, அம்மா அப்பா போனதுக்கப்புறம் அத்தை தானே என்ன ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாவ, எனக்காக எல்லாமே பண்ணியிருக்காவ. அது என் மேலே கோவமா இருக்கிறது நியாயம்தான். இருந்தாலும் எனக்காக இப்போ கொஞ்சம் அக்செப்ட் பண்ணி மாறிட்டாவலா.
அதெல்லாம் போக போக சரியாயிருமாக்கா, நீ எதுவும் நினைச்சிட்டு இருக்காத.
ஆ சரி பாட்டி.
மக்களை இந்த பூவை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வை, நீ நாளைக்கு எடுத்து வச்சுக்க. ஆ சரிங்க பாட்டி. சிரிச்சுட்டே இருமாக்கா, எதுக்கும் கவலைப்படக்கூடாது சரியா? இப்போ எப்படி இருக்கா என் பேத்தி மகாலட்சுமி மாதிரி?
போங்க பாட்டி.
என்ன மேடம் இது?
போஸ் எப்படி இருக்கு?
ஆ என் தங்கத்துக்கு என்ன?
ஆ ரொம்ப தான். சரி வாங்க சீக்கிரம் போலாம், அடுத்தடுத்து நிறைய சுத்தி பார்க்கணும்ல.
போலாம் போலாம். சரி வீட்டுக்கு ஒரு ஃபோன் பேசிட்டு போலாமே.
ஆமால, அத்தைகிட்ட பேசவே இல்லை. சரி கூப்பிடுங்க பேசலாம்.
ஆ சரிம்மா.
ஹலோ சொல்லுமா.
அம்மா என்ன பண்றீங்க?
சொல்லுமா சசி.
அம்மா கேக்குதாம்மா?
ஆ சொல்லுப்பா கேக்குது.
எங்கம்மா இருக்கீங்க?
ஹாஸ்பிட்டல் இருக்கியா?
ஹாஸ்பிட்டல்லையா?
ஹாஸ்பிட்டலா? என்னாச்சு? ஆமா மக்கா, டவர் கிடைக்க மாட்டேது.
என்னம்மா ஆச்சு? யாருக்கு என்ன செய்யுது? எதுக்கு ஹாஸ்பிட்டல் போயிருக்கீங்க?
ஒன்றும் இல்லை மக்கா, பதறாத. அக்காக்கு டெலிவரி பெயின் வந்துருச்சியா?
எம்மா எப்பம்மா என்கிட்ட ஏன் சொல்லவே இல்லை? ஃபோன் பண்ணிருக்கலாம்ல.
காலையிலே உனக்கு நான் கூப்பிட்டேன், போனே போகல எனக்கு.
ஐயோ, இங்கே ஹில் ஸ்டேஷன் இருக்கிறதுனால டவரே கிடைக்க மாட்டேங்குது போலமா.
ஆ அதான் என்னன்னு தெரியல.
அம்மா எப்போ ஹாஸ்பிட்டல் போனீங்க?
இப்பதான் சசி வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு.
அக்கா என்ன செய்யறா?
இப்பதான் ஏன் உள்ள கூட்டிட்டு போயிருக்காங்க, டாக்டர் செக் பண்ணிட்டு இருக்காங்க.
அம்மா அப்படியா? பேபி எப்போ பிறக்குமா?
என்னன்னு தெரியல, இனி வந்தாதான் என்னன்னு தெரியும். இன்னும் அக்கா வெளியே வரல பாத்துக்க, டாக்டர் வெளியே யாரும் வரல.
சரிம்மா சரி.
ஹலோ, ஒன்னும் கேட்க மாட்டேது.
நான் வைக்க எங்கேயும் ஒன்றும் கேட்கல.
ஆ ஆ இங்க என்னாச்சு? டெலிவரி பெயின் வந்துருச்சு அன்னைக்கு.
ஆ ஆமாம்மா, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காங்களா? இன்னைக்கு தானாம்மா.
அப்ப இன்னைக்கு எப்படி பேபி பிறந்துருமா?
என்னன்னு தெரியல, அக்காவை செக்கப் பண்ண கூட்டிட்டு போயிருக்காங்கன்னு சொல்லி அம்மா சொல்றாவ.
சரி ஓகேங்க, ஜாலி தான். இன்னைக்குள்ள பாப்பா பிறந்துட்டா நல்லா இருக்கும்.
சண்மு, நம்ம ரெண்டு பேரும் இப்போ கிளம்பலாமா ஊருக்கு?
ஆ
இல்லை, அக்காவுக்கு டெலிவரி பையன் வந்து அட்மிட் பண்ணியிருக்காவல்ல, அதனால எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, அக்காவை பார்க்கணும் போல இருக்கு. நம்ம கிளம்பலாமா நம்ம ரெண்டு பேர் மட்டும்?
ம் போகலாம்.
உனக்கு ஏதாவது வருத்தமா?
இல்லைங்க இல்லை, எனக்குமே அண்ணியை பார்க்கணும் போல தான் இருக்கு. நம்ம போகலாம்,
வீட்டில் தான் நினச்சிக்கிறவாவ்ளோ, நிறைய பேரை கூப்பிட்டு வந்திருக்கோம்.
பிரச்சனை இல்லை. நம்ம எங்கள் அம்மாட்ட போய் சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேரும் இப்போ கிளம்பலாம். அவையெல்லாம் எப்பவும் போல டூர்லாம் முடிச்சுட்டு வரட்டும்.
ஆ சரி சண்மு.
நான் போய் எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு வரேன்.
வேண்டாம் வேண்டாம், நீ மட்டும் போய் சொன்னா நல்லா இருக்காது, நானும் வரேன்.
ஆ சரிங்க. நீ அடுத்து கல்யாண வேலை தான் பாத்தியா? இனி போனோடனே ஒவ்வொரு வேலையை பார்க்க ஆரம்பிச்சதானே? ஆமா, உடனே உடனே நடக்கிறது நமக்கு நல்லதுதான் பாத்துங்க. ஆமா ஆமா. அம்மா வா மாப்பிள்ள வாங்க. வாங்கம்மா, என்ன ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க?
அத்தை,
சொல்லுங்க தம்பி.
அக்காவுக்கு டெலிவரி பெயின் வந்துருச்சான் அத்தை, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காவ.
அப்படியா, ரொம்ப நல்ல விஷயம், சந்தோஷம்ப்பா.
ஆ ஆமாத்த.
ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனாவளா? அம்மா இப்பதாம்மா ஒரு ஒரு மணி நேரம் ஆச்சுன்னு சொல்லி அத்தை சொன்னாங்க.
ம் ஆமாத்த.
அப்படியா, நல்லது, நல்லபடியா குழந்தை பிறக்கட்டும். ஆமா ஆமா, சுகமா பிறந்துட்டா ரொம்ப நல்லது. எம்மா
இரு நான் சொல்கிறேன் அத்தை.
சொல்லுங்க தம்பி.
ஆ அக்காவுக்கு எப்படி இன்னைக்குள்ள குழந்தை பிறந்துரும்னு நினைக்கிறேன். அதனால நானும் சண்முகம் இப்போ கிளம்புறோம் அத்தை.
அப்படியா?
ஆமாத்த, நீங்களாம் இருந்து சுற்றி பார்த்துட்டு வாங்க.
ஆமாம்மா, நாங்க கண்டிப்பா அங்க இருக்கணும்ல குழந்தை பிறக்கும் போது. சரிம்மாக்கா சரி. மக்களே அப்ப நானும் வரேன் உங்களோட. ஆ சரிம்மா வாங்க. என்ன நீயுமா கிளம்புறா?
நீங்க இருந்து வாங்க அத்தை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எனக்கு அக்கா பக்கம் ஒரு மாதிரி இருக்கு, அதனால தான் நான் இப்போ கிளம்புறேன்னு சொல்கிறேன்.
இல்லையே, நானும் ரமாவை பார்க்கணும்ல. நான் அப்படியே வீலோட கிளம்புறேனே. ஏ அப்ப நானும் தானே ரமாவை பார்க்கணும். அம்மா வேண்டாம்மா, நீங்க இருந்து சுத்தி பார்த்து எடுத்து வாங்க. நீ வீல மட்டும் இப்போ கிளம்புறோம். அந்த பிறந்த பிறகு என்னன்னு ஃபோன் பண்றோம். எப்பவும் போல வந்துட்டு நேரா அங்கே ஆஸ்பத்திரிக்கு பார்க்குவாங்க. அப்படியா மக்கா, நான் வராம எப்படி இருக்குது சொல்லு, சம்மந்தம் பண்ணியிருக்கலாம்.
கண்டிப்பா நான் வரணும், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு பாத்துக்க.
அதெல்லாம் எதுவும் இல்லத்த, நீங்க இருந்து சுத்தி பார்த்துட்டு வாங்கத்த.
என்ன கதை ஓடிட்டு இருக்கு?
வாங்கக்கா.
சின்ன பொண்ணு வா.
என்ன ஒரே கதையாவில் இருக்கு?
எங்கத்த சாப்பிட்டா வரைய?
ஆமாம்மா, நாங்க எல்லாம் ஃபேமிலி சாப்பிட்டாச்சு. உங்க அம்மா ஏதோ கூப்பிடலான்னு வந்தேன்.
சின்ன பொண்ணு ரமாக்கு வலி வந்துருச்சாமா, பிரசவ வலி.
அக்கா, என்ன சொல்றீங்க, நிஜமாவா?
ஆமா சின்ன பொண்ணு, ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணிருக்காவளா?
ஐயோ அக்கா, என்னால சந்தோஷம் தாங்க முடியலையே. எந்த ஆஸ்பத்திரி?
மோர்தான்க்கா, அபி ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல.
ஆமா ஆமா, அங்கதானே பார்த்துட்டு இருந்தா.
ம் ஆமாக்கா.
ஆ அதான்க்கா, நானும் சண்முகம் இப்போ கிளம்புறோம்.
இன்னைக்குள்ள குழந்தை பிறந்துருமோ?
அப்படிதான் அத்தை சொன்னாவ.
பிள்ளை பிறக்கும்போது நானும் இருக்கணுமே.
இல்ல சின்ன பொண்ணு, சண்மு மாப்பிள்ள நானு மூணு பேரும் கிளம்பலான் இருக்கோம்.
அக்கா, எனக்கு என் ஃப்ரெண்டு பிள்ளை பார்க்கணும்னு இருக்காதா?
அதான் நானும் வரேன்னு சொல்லி சொல்றேன், இவ கேட்க மாட்டா. சின்ன பொண்ணு இவ்வளவு செலவு பண்ணி வந்திருக்கல சின்ன பொண்ணு, ஒரு நாளைக்குள்ள எப்படி கிளம்ப?
பேசாம இருங்க, எனக்கு அம்மா விட்டுட்டு வந்து மனசே கேட்கல. அவன் நினைப்பாவே இருந்துச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிள்ளை பிறக்க போதில்ல, வாங்க எல்லாரும் சேர்ந்து போவோம்.
என்னக்கா சொல்றீங்க, நிஜமாவா?
அம்மா எல்லாரும் லக்கேஜ் பேக் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதான். நாலஞ்சு மாசம் பிறகு பிள்ளைங்க கொஞ்சம் பெருசானோடனே எல்லாரும் சேர்ந்து மறுபடியும் இதே இடத்துக்கு வருவோம். இப்போ நம்ம பிளான் பண்ணி எல்லா இடமும் சுற்றி பார்க்கலாம்ல.
அக்கா எதுக்குக்கா நீங்க எல்லாம் இருந்து சுத்தி பார்த்துட்டு வாங்கக்கா.
நீ பேசாம இரு. இப்படி உங்க அக்காவை பார்க்கணும், உங்க அக்கா பிள்ளைய பார்க்கணும் துடிக்கிறலா? அம்மா யாரு? எனக்கு ஃப்ரெண்டுலா. அப்ப எனக்கு என் ஃப்ரெண்டு பார்க்கணும், என் ஃப்ரெண்டு பிள்ளைய பார்க்கணும்னு ஆசை இருக்காதா? கண்டிப்பா நானும் இப்போ வந்தே ஆகணும்.
சரிக்கா வாங்க.
நாங்க போய் எல்லாம் பேக்லாம் பண்றேன். வனிதாவை நான் தட்டி விட்டு போறேன். இல்லை எல்லாரும் பேக் பண்ணுங்க.
சரி சின்ன பொண்ணு. நான் ஏன் அவ்வளோ அழுதேன்? எனக்கு தீனாவை பிடிச்சிருக்கு, ஆனா சொல்ல ஏன் எனக்கு மனசே வரமாட்டேது? எனக்கு ஏன் தயக்கமாவே இருக்கு? இதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியல. நிறைய தடவை எதிர்பார்க்காத நேரத்தில் அவன் என்ன பார்த்துருக்கான், நானும் அவனை பார்த்துருக்கேன். இப்படி பார்த்துருக்கோன்றதுக்காக வாழ்க்கையை முடிவெடுக்க முடியுமா? ஐயோ எனக்கு மண்டையே பிச்சுக்கலாம் போல இருக்கு.
அம்மு என்ன இங்க நின்றுட்டு இருக்கீங்க? தனியா நின்றுட்டு இருக்கீங்களே.
சும்மா தான் வந்தேன்.
ஓ ஓகே ஓகே.
நான் கிளம்புறேன்.
அம்மு ஒரு நிமிஷம்.
என்ன?
இல்லை நான் உங்கள்கிட்ட சாரி கேட்கணும்னு தான் வந்தேன். மறுபடியும் டிஸ்டர்ப் பண்ணணும்லாம் வரல.
எதுக்கு?
இல்லை நேற்று ட்ரெக்கிங் பண்ணும்போது உங்களை நான் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கேட்டேன்னு நினைக்கிறேன், என்ன பிடிச்சிருக்கான்னு. அதனால தான். அது தப்பு தானே?
இல்ல
இல்லம்மோ நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க. இனி நான் உங்களை எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டேன். இது சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். Take care. இந்த ட்ரிப்பை நல்லா என்ஜாய் பண்ணுங்க. நீ மறுபடியும் நான் உங்களை பார்த்தாலும் பார்க்காத மாதிரி போயிடுறேன், சரியா?
இல்ல
அம்மோ வேண்டாம். ஒரு விஷயம் நமக்கு வேணும்னாக்கா நம்ம மட்டும் ஆசைப்பட்டா பத்தாதுல்ல, ஆப்போசிட்ல இருக்கவங்களும் ஆசைப்படணும். ஆனால் என் வாழ்க்கையில் இப்போ வரையும் நான் மட்டும்தான் ஆசைப்பட்டுட்டு இருந்திருக்கேன். ஆசைப்பட்டு ஏமாந்து தான் போயிருக்கேன். எந்த ஒரு விஷயத்தையுமே வற்புறுத்தி வர வைக்க முடியாதுல்ல. நான் பேசுனதெல்லாம் நினச்சி நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருங்க. நீ நான் உங்களை நேரில் பார்த்தாலும் உங்களை வந்து நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், சரியா?
இல்ல. அம்மு, ஆ என்ன இங்க நின்னுட்டு இருக்கா? சும்மா தாண்டி வந்தேன். சரிவா, நம்மள ஊருக்கு கிளம்பலாம். ஊருக்கா? பாட்டி ரமாக்கா இருக்காவளா? எங்க அண்ணி? ஆமா. ஆ, அவங்களுக்கு டெலிவரி பெயின் வந்து அட்மிட் பண்ணியிருக்காவ ஹாஸ்பிட்டல்ல. அதனால எல்லாருமே ஊருக்கு கிளம்பலான்னு சொல்லி சொல்லிட்டாவ. அப்படியா? ஆமா வா, உனக்கு மட்டும் தான் வெயிட்டிங். நான் ஏன் இப்படி நடந்துக்கிட்டேன்? அவன்கிட்ட சொல்லியிருக்கலாமோ?
மூவா எங்க கேக்குவா?
ஆ சொல்லுமா, கேக்குது.
எங்க ரமாக்கு வலி வந்துருச்சுங்க, பிரசவ வலி.
அப்படியா?
எங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டேங்க. ஊர் அபி ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல?
ஆமா ஆமா.
அங்கே தான் அட்மிட் பண்ணிருக்கு.
அப்படியா? சரி சரி.
நீங்க கிளம்பி வாங்க இன்னைக்கு.
இந்த வாரேன் வரேன், இந்த கடையில தான் இருக்கேன் பார்த்துக்க.
ஆ, கடையில் வேற ஆள் இருப்பாங்களா? நம்ம வேலை செய்கிற பசங்க இருப்பாங்களா? அவங்க யாராவது நிப்பாட்டிட்டு நீங்கள் வாங்க.
ஆ சரி சரிம்மா.
ஏன்னா சசியும் இல்லை, சசி அவங்க ஊருக்கு போயிருக்காங்களா?
ஆமாம் ஆமாம், இந்த நான் வந்துடுறேன், ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுறேன்.
ஆ, ஆட்டுங்க, சீக்கிரம் வாங்க.
ஆ சரிம்மா சரி. இது வாங்கிட்டு வரணுமா?
இப்போதைக்கு எதுவும் வாங்க தேவையில்லைங்க. நீ பிள்ளை பிறந்த பிறந்த வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் எதுக்கு ரூபாய் எடுத்துகிட்டே வாங்க.
ஆ சரி சரி, ரூபாய் எடுத்துகிட்டு வரேன்.
ஆட்டும் ஓகே.
ஆ வை வை. சிவா.
என்னாச்சி?
சிவா, நான் கொஞ்சம் வெளியே வரையும் போகிறேன் பார்த்துக்க. கடை இன்னைக்கு ஒரு நாள் பார்த்து இருந்து அடைச்சி எடுத்து கொடுத்துட்டு போ.
ஆ சரிங்க அண்ணாச்சி, நான் பார்த்துக்கிறேன்.
அது கணக்கெல்லாம் கரெக்டாக போட்டு எடுத்து கொடுங்க.
ஆ ஆட்டோ அண்ணாச்சி.
நாகர்கோயிலேருந்து லோடு வருது, அதை மட்டும் இறக்கி வச்சிருங்க சரியா?
ஆ சரி அண்ணாச்சி, எல்லாத்தையும் பார்த்து எடுத்துடுறோம்.
சரி பார்த்துக்க, ஏதாவது சந்தேகம்னா எனக்கு கூப்பிடு.
ஆ ஆட்டோ அண்ணாச்சி, ஃபோன் அடிக்கேன்.
ஆ சரி.